சொத்து தகராறுல தன் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய மகனை தந்தை மன்னித்த போதும் கூட கொடூர வீடியோவால சிக்கி இருக்காரு மகன். மகனை கடைசி வரைக்கும் காட்டி கொடுக்காம விஷம் குடித்து தற்கொலை செய்திருக்காரு அந்த தந்தை. இந்த உண்மையும் தற்போதுதான் வெளியே வந்திருக்கு. salem மாவட்டம் ஆத்தூரை சேர்ந்தவர் குழந்தை வேலு. இவரது மனைவி ஹேமா. இவர்களுக்கு சக்திவேல் என்கின்ற மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இருவருக்கும் திருமணமாகிடுச்சு. மகன் சக்திவேல் பிடெக் MBA படிச்சுட்டு தனது தந்தையின் தொழில்களை கவனிச்சுட்டு இருந்திருக்காரு. குழந்தை வேலுவுக்கு salem மாவட்டம் ஆத்தூர்ல அமிர்தா சகோ மில் ஒன்றும், பெரம்பலூர் மாவட்டத்துல மாடர்ன் ரைஸ் மில் ஒன்றும் இருக்குது. இதுல குழந்தை வேலுவின் மகன் சக்திவேல் ஆத்தூர்ல இருக்கிற அமிர்தா சகோ ஃபேக்டரியை கவனிச்சுட்டு இருந்திருக்காரு. கடந்த சில ஆண்டுகளாகவே தந்தையின் தொழிலை நடத்தி வரும் சக்திவேல் கடன் பிரச்சனையில சிக்கியிருக்காரு. வெளியில் அதிக கடன் வாங்கியதால கட்ட முடியாம தவிச்சும் இருக்காரு. இதனால தந்தையின் பெரம்பலூர் ரைஸ் மில்லுடைய பணத்தை பயன்படுத்த விரும்பியிருக்காரு. ஆனா அந்த பெரம்பலூர் ஃபேக்டரியில குழந்தை வேலுவுக்கு 50% பங்கும், குழந்தை வேலுவின் மாமனார் குடும்பத்தினருக்கு கணிசமான பங்கும் இருந்திருக்கு. குழந்தை வேலு தான் அதை முழுமையாகவே கவனிச்சுட்டு வந்திருக்காரு. இந்த நிலையில தான் தனது கடன் பிரச்சனைக்கு அப்பா குழந்தை வேலு உதவவில்லை அப்படின்னு சொல்லிட்டு மகன் சக்திவேல் தனது தந்தை மீது அதிருப்தியில இருந்து வந்ததா கூறப்படுது. கடந்த பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி அன்னைக்கு பெரம்பலூர் மாவட்டம் கிருஷ்ணாபுரத்துல இருக்கிற தனது வீட்டுல திண்ணையில் அமர்ந்திருந்த குழந்தை வேலுவிடம் இந்த விவகாரம் தொடர்பா மகன் சக்திவேல் வாக்குவாதம் பண்ணியிருந்திருக்காரு. பின்னர் சக்திவேல் குழந்தை வேலுவை தனது இரண்டு கைகளால மாறி மாறி முகத்துல குத்தி கொலைவெறியோட தாக்குதல் நடத்தியிருக்காரு. இதை பார்த்த குழந்தை வேலுவின் மனைவி ஹேமா மற்றும் வேலையாட்கள் உடனடியா ஓடி வந்து சக்திவேலை பிடித்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஆனாலும் ஆத்திரமடங்காத சக்திவேல் தனது தந்தையை ரத்தம் சொட்ட சொட்ட முகத்திலேயே தாக்கியிருக்காரு. இதுல பலத்த காயமடைந்த குழந்தை வேலு திருச்சியில இருக்கிற தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டாரு. உடலில் காயங்கள் அதிகமா இருந்ததுனால குறிப்பிட்ட தனியார் மருத்துவமனையிலிருந்து பெரம்பலூர் மாவட்டம் இந்த வழக்கை கைகளத்தூர் போலீஸ் ஸ்டேஷன் SI Palaniswami தான் விசாரணை நடத்தியிருக்காரு. இதனிடையே சிகிச்சையில் இருந்த குழந்தை வேலு தனக்கும் தன் மகனுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை தாங்களே பேசி முடித்துக் கொள்வதா காவல் நிலையத்துல எழுதி கொடுத்துட்டு சமரசமா போயிட்டாராம். தன் மகன் தன்னை தாக்கியதா அவர் அங்கு காட்டிக்கவே இல்லையாம். ஆனா சிகிச்சை முடித்து வந்த 2 நாட்களிலேயே குழந்தை வேலு விஷம் குடித்து உயிரை மாய்ச்சுக்கிட்டாரு. குழந்தை வேலுவை கடந்த பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி சக்திவேல் தாக்கியது அவர்களது வீட்டில் இருக்கக்கூடிய CCTV கேமராவில பதிவாகி இருந்தது. தற்போது அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்கள்ல வெளியானதுனால கைகளத்தூர் போலீசார் சக்திவேலை கைது செய்து 3 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைச்சிருக்காங்க. இந்த விவகாரத்துல மகனை காட்டி கொடுக்காமலேயே தந்தை உயிரை விட்டிருக்காரு. கடைசி வரைக்கும் எதையுமே சொல்லாத நிலையில தற்போதுதான் உண்மை வெளியே வந்திருக்கு. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.